இந்திய அரசாங்கத்தின் வேளாண் அமைச்சரவையானது நபார்டுடன் இணைந்து நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் பயிர் செய்கையை பற்றிய நிகழ்ச்சிகளை நடைமுறைப்படுத்தியுள்ளது. மேலும் அரசாங்கமானது வேளாண்மை மற்றும் மற்ற வேளாண்மை பாடங்களான தோட்டக்கலை, பட்டுப்புழு வளர்ப்பு, கால்நடை அறிவியல், வனவியல், பால் பண்ணை, கோழிப்பண்ணை மற்றும் மீன் பண்ணை போன்ற பட்டதாரிகளும் பயிற்சியளிக்கிறது. பயிற்சி காலம் முடிந்தபின் பட்டதாரிகள் புதிய தொழிலை நடத்துவதற்கு சிறப்பு கடனை பெற விண்ணப்பிக்கலாம். அரசாங்க விரிவாக்க திட்டத்தின் முயற்சிகளை வலுவாக்குதல், வலுவான ஆதாரமான மூலப்பொருட்களின் விநியோகம் மற்றும் அதன் பணி தேவைப்படும் விவசாயிகளுக்கு கிடைக்குமாறு செய்தல், வளர்ந்து வரும் வேளாண்மை பகுதியில் வேளாண் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பினை அளித்தல். வேளாண் மருந்தகமானது வல்லுநர்களின் பணிகள் மற்றும் ஆலோசனைகளான பயிர் வளர்ப்பு பயிற்சிகள், தொழில்நுட்ப வளர்ச்சி, பூச்சிகள் மற்றும் நோய்களிலிருந்து பயிர் பாதுகாப்பு, வியாபாரம் போக்கு, வெவ்வேறு பயிர்களின் சந்தை விலை மற்றும் மருந்தக பணியான விலங்குகள் ஆரோக்கியம் மற்றும் பல போன்றவற்றினை பற்றி விவசாயிகளுக்கு அளிப்பதன் மூலம் பயிர்கள் மற்றும் விலங்குகளின் உற்பத்தி அதிகரிக்கப்படுகிறது. வேளாண் வணிக மையம் கொடுக்கும் சேவைகள் மூலம் விவசாயிகளின் உற்பத்தி மற்றும் வருவாயானது அதிகரிக்கப்படுகிறது. இந்த மையமானது விவசாயிகளுக்கு அறுவடைக்கு பின் மதிப்பினை உயர்த்துதல், சில வேளாண்மை தகவல், விலைப்போக்கு, சந்தை செய்தி மற்றும் பயிர் காப்பீடு, கடன் மற்றும் வருவாய் நிலை, இக்கட்டான சுகாதார மற்றும் பயிர் சுகாதார நிலையை கருத்தில் கொண்டும் மேலும் விவசாயிகளின் எண்ணத்தில் உள்ளவைகளுக்கு ஆலோசனைகளை தருகிறது. வேளாண்மை இயந்திரம் மற்றும் பயன்படுத்தும் கருவிகளை பாதுகாப்பது, பழுது பார்ப்பது மற்றும் வழக்கமாக வாடகைக்கு எடுப்பது, இதனுடன் நுண்ணிய நீர்ப்பாசன திட்டமும் அடங்கும். வேளாண் சேவை மையங்கள், விதை செயலகம், தாவர திசு வளர்ப்பு கூடம் மற்றும் கடினப்படுத்துதல் பகுதிகள் மூலம் நுண்ணுயிர் பெருக்கம், மண்புழு உரப் பகுதி, உயிர் உரங்கள் உற்பத்தி, உயிர் பூச்சிக்கொல்லி உற்பத்தி, உயிர் கட்டுப்பாட்டு உரங்கள் போன்றவை தயார் செய்தல், தேனீ வளர்ப்பு, தேனீ மற்றும் தேனீ செயலகம் அமைத்தல், விரிவாக்க ஆலோசனை பணி வசதி, வேளாண்மை காப்பீட்டு சேவைக்கான உதவி மற்றும் பணிமனை, இனப்பெருக்கம் மற்றும் மீன் குஞ்சுகளை கொண்ட மீன் உற்பத்தி பண்ணை, வளர்ப்பு பிராணிகளின் ஆரோக்கிய வசதி, கால்நடை மருந்தகம் அமைத்தல், இதனுடன் உறைந்த விந்தணு வங்கி மற்றும் திரவ நைட்ரஜன் விநியோகம். கிராமங்களில் தகவல் தொழில்நுட்ப சிறு துறையினை அமைப்பதன் மூலம் வெவ்வேறு வேளாண் வலைதளத்தினை அணுகுதல், உணவு பதப்படுத்துதல் மற்றும் சோதனை பகுதி, மதிப்பு கூட்டு மையம், விளைநிலம் மட்டத்திலிருந்து குளிர் சங்கிலியை அமைத்தல், ஒழுங்குபடுத்துதல், தரம் பிரித்தல், மதிப்பீடுதல், சேமிப்பு மற்றும் தொகுப்பு போன்றவற்றின் உள்ளடக்கிய பிந்திய அறுவடை மேலாண்மை மையம், உலோகம் மற்றும்.